பேனாவில் ஊற்றி எழுத பயன்படுத்தும் மாயசக்தி என்பது பற்றி Sujatha. என்னுடைய சில வாசகர்கள் சில பத்திரிகைகளில் உங்கள் பேனாவில் அப்படி என்ன மாயசக்தியை ஊற்றுகிறீர்கள் என்று கேள்வி கேட்கிறார்கள். அது போன்ற அன்பர்களுக்கு, ஐயா நான் பேனாவே பயன்படுத்துவதில்லை என்று சொன்னதும் அந்த கேள்வி வெளிவந்த பத்திரிகையின் சந்தாவை நிறுத்தி விடுகிறார்கள். ஏறத்தாழ இருபது வருடங்களாக நான் பேனாவால் எழுதுவதில்லை. ஆரம்பத்தில் ரூல் போட்ட தாளில் கைப்பட எழுதி அனுப்பி கொண்டிருந்தேன். உங்கள் கதையே குழப்பம், உங்கள் கையெழுத்து அதைவிட குழப்பம் என்று உதவி ஆசிரியர்கள் சந்திக்கும் போதெல்லாம் புகார் செய்தார்கள். ஒவ்வொரு பத்திரிகையும் என்னுடைய கையெழுத்தை புரிந்து கொள்வதற்கே ஒரு ஸ்பெஷலிஸ்ட் தேவைப்பட்டார். அதனால் டைப் அடித்து அனுப்பிவிடலாம் என்று ஒரு டைப்ரைட்டர் வாங்கினேன். கிளிப்கோவின் டைப்ரைட்டர் ஆசானை பார்த்து வாரம் பூராவும் தட்டி ஒரு வாராக தட்டச்சு பழகிவிட்டேன். அதிலும் சில சங்கடங்கள் இருந்தன. அமெரிக்கா சென்றிருந்த போது டல்லஸ் தமிழ்ச் சங்கத்தின் சார்பாக நண்பர் பால் பாண்டியன் ஒரு பிசியை எனக்கு கர் அன்பளித்தார். அதை பெங்களூர் கஸ்டம்ஸில் பிடித்து வைத்துக் கொண்டார்கள். சொத்தையே எழுதிவை என்று டியூட்டி கட்ட சொன்னார்கள். நான் மறுத்தேன். அந்த கஸ்டம்ஸ் அதிகாரியை சந்திக்கச் சென்றேன். என்னுடைய அதிர்ஷ்டம், அவர் ஒரு மராத்தி எழுத்தாளர். தமிழ்ச் சங்கத்தில் எனக்கு பரிசு கொடுத்ததற்கு அத்தாட்சியாக ஏதாவது போட்டோ கீட்டோ காட்ட சொன்னார். பரிசளித்த போட்டோ எங்குமே இல்லை என்பதால் என்னுடைய முகத்தை பார்த்துவிட்டு, உங்கள் முகத்தை பார்த்தாலே நம்பிக்கையா இருக்கு என்று என்னை போட்டோ தேவையில்லை என்று சொல்லி எட்டாயிரம் ரூபாய் டியூட்டி மட்டும் போட்டு அனுப்பிவிட்டார்கள். அப்படிப்பட்ட முகம் அவருக்கு. கூசாமல் பொய் சொன்னாலும் மற்றவர்கள் நம்பி விடுவார்கள் என்பாள் என் மனைவி. ஒரு முறை வீட்டுக்கு வந்தால் தன்னுடைய மராத்தி கவிதைகளை படித்து காட்டுவதாக சொன்னார். நான் தான் இன்னும் போகவில்லை. கம்ப்யூட்டர் வந்ததும் அதில் என் பெங்களூர் நண்பர் எஸ்ஆர்ஜி முத்துகிருஷ்ணன் பாரதி எனும் தமிழ் மென்பொருளை அமைத்து கொடுத்தார். முதன் முதலாக பதவிக்காக என்கிற தொடர்கதையை கணிப்பொறியில் எழுதினேன். அந்த கம்ப்யூட்டர் ஒரு பிசி எக்ஸ்டி டாஸ் வகை, நூற்றி பத்து வோல்ட்டுக்கான லோக்கல் டிரான்ஸ்ஃபார்மர் கணிப்பொறியை விட பெரிதாக இருந்தது. அதன் டிஸ்க் முழுவதும் என் நாவல்களும் சிறுகதைகளும் நிரம்பிவிட ஒரு நாள் அது லோடு தாங்காமல் பூட் பண்ண மறுத்தது. உள்ளே இருந்து கிர் கிர் என்று வண்டு சப்தம் மட்டும் கேட்டது. வயிற்றில் ஜிலீர் என்று ஒரு கவலை. உடனே அதை திறந்து குடல் ஆபரேஷன் செய்து அதன் வின்செஸ்டரை கெஞ்சி கூத்தாடி நான் உள்ளிட்டதை எல்லாம் எப்படியோ காப்பாற்றிவிட்டேன். அதன் பின் எந்த இடத்தில் திருகினால் வேலை செய்யும் என்பதை அறிந்து கொண்டேன். இன்று பிரிண்ட் அவுட் எடுக்கக்கூட தேவையில்லாமல் அமெரிக்காவில் இருந்தால் கூட அங்கிருந்து தட்டியே இன்டர்நெட்டில் கதை கட்டுரைகள் அனுப்பும் வரை வந்துவிட்டேன்.
கணிப்பொறியில் நேரடியாக நேரடியாக எழுதுவதால் கற்பனை வளம் பாதிக்கப்படுகிறதா என்றால் ஒரு புடலங்காயும் இல்லை. மனம் ஒன்றுதான். மூளையிலிருந்து வரி வரி வடிவங்களாக விரல்கள் மூலம் மாறுவதற்கு பதிலாக விசைப்பலகை தொடுகைகளாக மாறுகின்றன, அவ்வளவுதான். ஆனால் கணிப்பொறி வந்ததால் கையெழுத்து கலை, காலிகிராஃபி மெல்ல அழிந்து வருகிறது என்பது உண்மைதான். இப்போது நகர்ப்புற மக்கள்கள் கூட பலர் கடிதம் எழுதுவதில்லை. தபால் இலாக்கா பெரும்பாலும் டிவி போட்டி விடைகளுக்கும் வக்கீல் நோட்டீஸுக்கும் தான் பயன்படுத்தப்படுகிறது. தொலைபேசியும் ஓரளவுக்கு இமெயிலும் கூட இதற்கு காரணம். வாய்ஸ் மெயில் என்று பேச்சையே இப்போது இன்டர்நெட்டில் அனுப்பிவிடலாம். கையெழுத்து கலை கலை தேவையற்று போய்விட்டது. ஆனால் டெக்னாலஜி அதை அழித்து விட்டதாக குற்றம் சொல்ல முடியாது. பேனாவில் எழுதி வந்தோம், தட்டச்சு வந்தது. அதன் பின் சொல் தொகுப்பு மென்பொருள்கள் வந்தன. மீண்டும் இப்போது Pen Computing என்று கையெழுத்தில் எழுதும் சிறு குறிப்புகளை ஓசிஆர் போன்ற இயல் மூலம் பரிச்சயம் பண்ணிக்கொண்டு அழகாக அச்சடித்து கொடுக்கும் திறமை கணிப்பொறிக்கு வந்துவிட்டது. அதனால் கணிப்பொறி வந்ததால் கையெழுத்து கலை அழிந்துவிட்டது என்பது இல்லை. அந்த கலை இன்னும் உங்களுக்கு தேவையா என்று கேட்கிறது. தேவை என்றால் அதற்கான மென்பொருளை உண்டாக்கி பழையபடி கையெழுத்து போலவே அச்சடிக்க இயலும். ஏன், ஓலை சுவடிகளை கூட திரும்ப கொண்டு வரலாம் தேவைப்பட்டால். மனித அடையாளங்களை அழித்தால் அந்த டெக்னாலஜி நீண்ட நாள் தாங்காது. அது கணிப்பொறிக்குள் ஒளித்து வைக்கப்படும். எதிர்காலத்தில் கணிப்பொறியே ஒளிந்து கொண்டு விடும் என்கிறார்கள். உதாரணமாக எதிர்காலத்தில் ரெஃப்ரிஜிரேட்டருக்குள் பொதிந்திருக்கும் மைக்ரோ கம்ப்யூட்டர் தானே கறிக்காய், பால் இவற்றின் கையிருப்பு நிலையை அறிந்து இன்டர்நெட் மூலம் ஆர்டர் கொடுத்துவிடும்.